அனைவருக்கும் வணக்கம். மதுவை ஒழிக்கும் மாநாட்டுக்கு அறைகூவல், அதற்கு எதிர் வரிசையில் உள்ள அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு அழைப்பு. மது ஒழிப்பு கொள்கையில் தொடர்ந்து தீவிரம் காட்டி வரும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அழைப்பு இல்லை. காரணம், அது சாதி கட்சியாம். மத பயங்கரவாதத்தை வேறறுத்து கொண்டிருக்கும் பாஜகவுக்கு அழைப்பு இல்லை. காரணம், அது மதவாத கட்சியாம். இடையில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என வீடியோ வெளியிட்டு கூட்டணி தலைமையான திமுகவுக்கு மிரட்டல். பின்னர் அது அட்மின் செய்த தவறு என சரண்டர். கடைசியாக மதுவை ஒழிப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என மழுப்பல். ஆக எத்தனை எத்தனை நிலைப்பாடுகளை கொண்டிருக்கிறார் Thirumavalavan என நம்மால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. பச்சோந்திகள் தான் இடத்துக்கு தகுந்தபடி நிறத்தை மாற்றிக்கொள்ளும் என நாம் பாட புத்தகங்களில் படித்திருக்கிறோம். அந்த பட்டியலில் கிழட்டு சிறுத்தைகளும் சேரும் என்பதை கண் கூடாக பார்க்கிறோம். மது ஆலைகளை நடத்தி கொண்டு மது கடைகளையும் திறந்து வைத்திருக்கும் திராவிட கட்சிகளுடன் கூட்டணி வைத்திருக்கும் Thirumavalavan உக்கு மது ஒழிப்பு பற்றி பேச கொஞ்சமாவது யோக்கியதை உண்டா? வேங்கைவயல் தண்ணீர் தொட்டி, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் என எத்தனை அநியாயங்கள்! இவை எதற்காகவாவது முஷ்டியை உயர்த்தி குரல் கொடுத்தாரா Thirumavalavan? அப்படியானால் இப்போது மது ஒழிப்பு பற்றி Thirumavalavan பேச ஆரம்பித்திருப்பதற்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் தான் காரணம் என்பதுதானே பொருள். அதிக இடங்களை பெற நடத்தும் நாடகம்தானே இது. மக்கள் மீதான அக்கறை என்று எப்படி சொல்ல முடியும்? இன்னும் சொல்ல போனால் விதவைகளை மேலும் மேலும் பெருக்கும் தந்திரம் என்றே சொல்லலாம். மது ஒழிப்பு பற்றி பேசும் Thirumavalavan முடிந்தால் இனிமேல் சிறுத்தை குட்டிகள் யாரும் மது கடைகள் பக்கமே போகக்கூடாது என எச்சரிக்கட்டும். கூடுதலாக மது குடிப்பவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இடமில்லை என அறிவிக்கட்டும். எரிவதை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கிவிடும். குட்டிகள் மது போதைக்கு ஆளாகாமல் இருந்தாலே Tasmac விற்பனை படுத்துவிடும். அதை செய்வதற்கான திராணி இருக்கா Thirumavalavan உக்கு? நன்றி.